1902 மிசிசிபியில் அமெரிக்க ஜனாதிபதி தியோடர் டெடி ரூஸ்வெல்ட்டுக்கு கருப்பு கரடிகளை வேட்டையாடும் பழக்கம் இருந்துச்சு. எவ்வளவோ முயற்சித்தும் ஒரு நாள் ஒரு கரடி கூட கிடைக்கல. அவரோட உதவியாளர்கள் ஒரு கரடியை தேடி பிடிச்சு கொண்டு வந்து மரத்தில் கட்டி ஜனாதிபதியை சுட சொன்னாங்க. செயலற்ற நிலையில் இருக்கும் கரடியை கொல்லக்கூடாதுன்னு அந்த கரடியை அவிழ்த்து விட சொன்னார் தியோடர் டெடி. இந்த சம்பவம் வாஷிங்டன் போஸ்ட் என்ற பத்திரிகையில ரூஸ்வெல்ட்டும் கரடியும் வச்சு கார்ட்டூன் வரைஞ்சார் பெர்ரிமேன் என்பவர். இந்த கார்ட்டூனை பார்த்த நியூயார்க்கை சேர்ந்த மோரிஸ் மெக்டோமோ அவரோட மனைவியும் சின்னதா ஒரு பட்டு துணியில கரடி பொம்மையை செஞ்சு வச்சாங்க. ரூஸ்வெல்ட்டோட கருணையை கௌரவிக்க டெடிஸ் பியர்னு பேரும் வச்சாங்க. டெடி பியர் ரொம்பவும் பிரபலமாக ஆரம்பிச்சதுங்க. டெடி பியரோட இன்னசென்ட் ஃபேஸு குழந்தைகளுக்கு ரொம்பவும் பிடிச்சு போச்சு. உலக அளவில் ரொம்ப பிரபலமான டெடி பியரை அமெரிக்காவில் நேஷனல் டெடி பியர் டேயா செப்டம்பர் 9ஆம் தேதி கொண்டாடுறாங்க. இன்ட்ரெஸ்டிங் இல்லை?